நாங்கள் சமஷ்டியை பற்றியே பேச இல்லை, ஒரு வார்த்தை கூட பேச இல்லை என்று திரு கஜேந்திரகுமார் சொன்னது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. நாங்கள் ஒரு சமஷ்டி கட்சியை சார்ந்தவர்கள். அது கஜேந்திரகுமாருக்கு ஒருவேளை பிரதேச மாகாண சபை முறைமை அல்லது 13 இலங்கமாக இருந்தாலும் ஒட்டி ஆட்சிக்கெல்லாம் முடங்கிப்போம் என்று சொல்லி போட்டு அப்படியானாக்கள் தேர்தலில் கேட்கறதுக்கு தேர்தலில் கேட்போம். தேர்தலில் கேட்பீர்கள் என்றால் இல்லை என்ற பதில் அதில் ஏதோ ஒரு பேட்டியில் காண்டிபன் அவர்களும் சொன்னதை பார்த்தேன், கஜேந்திரகுமார் அவர்களும் அதை வழுத்தி போட்டு சில நேரம் இன்னொரு பேட்டியில் பார்த்து நாங்கள் கேட்போம். ஏனென்றால் அது வேறு யாரும் புள்ளியானாக்கள் அதில் வந்துடக்கூடாதான், அதை வச்சுக்கொள்ளலாம், பிரச்சனை கேட்க வேணாம் நான் சொல்லலை. ஆனால் அது நாங்கள் கேட்க போகிறோம், மாணவ ஏற்றுக்கொண்டு கேளுங்களேன். நாங்கள் பேசியிருந்தாங்களா? சிவஞானம் பேசியிருந்தான், தான் பேசியிருந்தான். அது அது கேட்டு நீங்கள் கேட்டு இதை உறுதிப்படுத்தி மக்களுக்கு தெளிவுபடுத்த வேணும். உண்மையை பேசலாம், ஆனால் உண்மைக்கு புறம்பாக பேசுகிறது நாகரிகமும் அல்ல, அரசியல் நாகரிகமும் இல்லை. கடந்த 23ஆம் தேதி இந்திய வெளியுறவு அமைச்சர் மதிப்புக்குரிய ஜெய்சங்கர் அவர்களை நாங்கள், அதாவது தமிழரசு கட்சி சார்ந்தும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு சார்ந்து கூட்டணி சார்ந்தும் நாங்கள் சந்தித்தது தொடர்பாக சில விடயங்களை தெளிவுபடுத்த வேண்டும் என்பது, நாங்கள் அதனை அவசரப்பட்டு ஊடகங்களுக்கு பேச விரும்பவில்லை. அதனைத் தொடர்ந்து சில கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டுள்ளது. அந்த கருத்துக்களை சேர்த்து என்னுடைய கருத்துக்களை, அதாவது கட்சி சார்ந்த DTNA இந்த நாங்கள் பங்கு பற்றிய வகையில் தமிழரசு கட்சி சார்ந்தும் தமிழ் தேசிய கூட்டணி சார்ந்தும் கலந்து கொண்டோம். முக்கியமாக தமிழரசு கட்சியின் தலைவர் என்ற முறையிலும் அந்த இரண்டு கட்சிகளும் ஒருங்கிணைந்த உடன்பாட்டுக்கு வந்து இணைந்து செயல்படுகின்றோம். அந்த இணைத்துக்கு ஒருங்கிணைப்பாளரும் என்ற வகையில் நானும் கலந்து கொண்டோம். சில கருத்துக்கள் முதலிலே இங்கே இப்போ கூறப்பட்டிருக்கின்றன. அதற்கு பதிலளிக்க வேண்டிய கடப்பாடு இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தலைவர் என்ற வகையிலும் ஒருங்கிணைப்பாளர் என்ற வகையிலும் எனக்கு உண்டு. முதலாவது இந்த சந்திப்பு சம்பந்தமாக நாங்கள் ஏற்கனவே ஒரு மகஜரை தயாரித்திருந்தோம். அந்த மகஜர் உண்மையிலே உயர்ஸ்தானிகர்களுக்கு கையளிக்க வேண்டியதாக தயாரிக்கப்பட்டது. ஆனால் அது முகவரியிட்டுப்படி அனுப்ப இருந்தது அல்லது அனுப்புகின்ற அது இந்திய பிரதமர் மதிப்பார்ந்த மோடி அவர்களுக்கு அந்த கடிதம் கொடுக்கப்பட்ட விடத்திலே ஜெய்சங்கருக்கு கொடுக்கப்படாமல் உயர்ஸ்தானிகர்களுக்கு கொடுக்கப்பட்டது தவறென்ற மாதிரியான ஒரு கருத்து சொல்லப்பட்டிருக்கிறது. அது போல உண்மையாக அவர்களுடைய புரோட்டோகால் என்று சொல்லக்கூடிய நடைமுறையின்படி இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் நமக்கு அறிவுறுத்தியது. பொதுவாகவே அமைச்சர் மகஜர்களை இப்படியான இடத்தில் பெற்றுக்கொள்வதில்லை. ஆனபடியால் அந்த மகஜரை உயர்ஸ்தானிகரிடம் கையளிக்க வேண்டும் என்ற வகையில் அந்த மகஜர் என்னாலே உயர்ஸ்தானிகரிடம் கையளிக்கப்பட்டது. அதாவது முறைப்படி தான் அந்த செயல்பாடு இருந்தது, அதில் எந்த தவறும் கிடையாது. அடுத்தது இந்த நாங்கள் கையெழுத்த ஆவணம் இதுதான். இதில் எல்லாருடைய கையெழுத்தும் இருக்கிறது. 7 பேருடைய கையெழுத்து இருக்கிறது. அதாவது இலங்கை தமிழரசு கட்சி சார்பிலே நானும் பொதுச் செயலாளரும் சுதந்திரனும், PRL சார்பிலே திரு சுரேஷ் பிரேமச்சந்திரன், புரோட் சார்பிலே சித்தார்த்தன் அவர்கள், டெலோ சார்பிலே செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள், சமத்துவ கட்சி சார்பிலே சந்திரகுமார் அவர்களும், ஜனநாயக போராளிகள் கட்சியிலே வேந்தன் அவர்களும் ஒப்பமிட்டிருந்தார்கள். இதில் முக்கியமாக இந்த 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 சந்திப்பினுடைய அடிப்படை நோக்கம் ஏற்கனவே நாங்கள் எழுதி வரைந்த கடிதம் உண்மையாக இந்த இந்த சந்திப்பிலே சந்திப்பு தழுதியாக ஏற்படுத்தப்பட்டது. அதற்கு முதலே எங்களுடைய நோக்கம் இந்திய பிரதமரை முதல் கட்டமாக காலதாமதம், தேவையற்ற காலதாமதத்துக்கு உட்பட்டிருக்கின்ற மாகாண சபை தேர்தலை நடத்துவதை இந்திய அரசாங்கம் இலங்கை அரசாங்கத்திற்கு வலியுறுத்த வேண்டும் என்ற நோக்கம்தான் அது. ஆக முக்கியமான நோக்கம் அது. ஆனால் அதே நேரம் ஏனைய விடயங்களும் நாங்கள் பேசுவதாக தான் இருந்தோம். இந்த கடிதத்திலே பேசப்பட்டிருக்கிறது. முதலில் நான் கஜேந்திரகுமார் அவர்களுடைய பேட்டியையும் பார்த்தேன். அவர்கள் நான் முதல்ல நன்றி சொல்ல வேணும். ஏன்னா அவருடைய பேட்டியில் திருப்பி திருப்பி அவரும் சொன்னார், திருப்பி திருப்பி சொன்னார். இந்த அதில் பேசிய சிவஞானம் அவர்கள் திருப்பி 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 மாகாண சபை தேர்தலெல்லாம் வலியுறுத்தினார், சமஷ்டியை பற்றி வலியுறுத்தவில்லை என்று சொன்னார். முதலாவதுக்கு அவருக்கு நன்றி. நான் திருப்பி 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 மாகாண சபை தேர்தலை நடத்த வேண்டும் என்று நானும் கூறினேன், ஏனையவர்களும் கூறினார்கள். அது சரி, அவருக்கு நன்றி. ஆனால் இங்கே இருக்கிற பிரச்சனை என்னென்றால், நாங்கள் சமஷ்டியை பற்றியே பேச இல்லை, ஒரு வார்த்தை கூட பேச இல்லை என்று திரு கஜேந்திரகுமார் சொன்னது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஏனென்றால் இந்த கலந்துரையாடலை முறைப்படி ஒரு தலைமைத்துவ பண்போடு அதில் நாகரிகம் தெரிந்தவன் என்ற முறையில் ஆரம்பித்து வைத்து இந்த நாங்கள் வந்த நோக்கத்தை இரண்டு சிக்கல்களிலே சொல்லி, சுருக்கமாக சொல்லி, அடுத்து மற்றவர்களை பேசுமாறு அழைத்தார். அதில் அடுத்ததாக எனக்கு அருகில் இருந்த எங்களுடைய செயலாளர் திரு சுமந்திரன் அவர்களை பேசுமாறு கூறி அதுக்கு பிறகு எல்லாருமே பேசினோம். அந்த கலந்துரையாடலிலே பல விஷயங்கள் பேசப்பட்டிருக்கிறது. சமஷ்டி பேசப்பட்டிருக்கு, அதை நான் பின்னுக்கு தான் வலியுறுத்தினேன். மீனவர் பிரச்சனை பேசப்பட்டிருக்கிறது, இடர் நிவாரணம் பற்றி பேசப்பட்டிருக்கிறது, காங்கேசந்துறை துறைமுகம் பற்றி பேசப்பட்டிருக்கிறது, விமான நிலையம் பற்றி பேசப்பட்டிருக்கிறது. எல்லா விடயங்களும் நாங்கள் பேசினோம். பேசி முடிகின்ற பொழுது அந்த பேச்சுவார்த்தையை முடிந்து வைக்கின்ற பொதுவாகவே ஒரு தலைமைக்குரிய கடமை. அதை நான் முடிக்கிற பொழுது ஜெயசங்கர் அவர்களுக்கு மிக தெளிவாக நாங்கள் இந்த அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்களுக்கு சமஷ்டி சம்பந்தமாக நான் முன்வைத்த எங்களுடைய இரண்டு வசன நோக்கத்தை, தெளிவான வரையறுக்கப்பட்ட நோக்கத்தை திரும்ப வலியுறுத்தி, அதாவது ஆங்கிலத்திலே நான் அவருக்கு சொன்னேன், இந்த core policy of the ITAK என்று தான் நான் சொன்னேன். ITAK is irrevocable power sharing within the framework of an undivided country. It has to be on the basis of federal structure by whatever names it calls. அப்போ சமஷ்டி என்ற அதில் அதை நான் வலியுறுத்தி அதிலே வலியுறுத்தி விட்ட பிறகு அதில் அதை தொடர்ந்து சொன்னேன், மாகாண சபைகளை பொறுத்தவரையில் இது இந்தியா எங்களுக்காக செய்த ஒரு ஒப்பந்தம், இந்திய இலங்கை ஒப்பந்தம். அதனுடைய எழுந்ததுதான் இந்த மாகாண சபை முறைமை. அவன் இந்த இது வந்து உங்களுடைய is a brain child of இந்தியான்னு தான் சொன்னான். வயிற்றில் வர புள்ளி என்று நான் சொல்லலை. இது அவர்களுடைய சிந்தனையிலே உதைத்த ஒரு விடயம். அதை அந்த and we have owned it, நாங்கள் அதை இப்பொழுது இப்போ சொந்தமாக்கி கொண்டோம். ஆனால் அதை அமுல் செய்கின்ற பொறுப்பு உங்களுக்கு, இந்தியாவுக்கு அதை வலியுறுத்துகின்ற அதை அமுலாக்கத்திற்கான செயல்பாடு எடுக்கின்ற பொறுப்பு உங்களுக்கு உண்டு, அதை கேட்கின்ற உரிமையும் எங்களுக்கு உண்டுன்றதை முதலாவது நான் சொன்னேன். சொல்லிவிட்டு தான் இந்த சமஷ்டியை நாங்கள் அதே நேரம் எங்களுடைய இலக்கு நோக்கம் கூட்டாட்சி சமஷ்டி தான் என்றதை நாங்கள் ஜனாதிபதிக்கே சொல்லி இருக்கிறோம், தெளிவாக வரையறுத்திருக்கிறோம் என்பதையும் கௌரவ ஜெய்சங்கர் அவர்களுக்கு நான் எடுத்து கூறினேன். அதாவது சமஷ்டியை பற்றி நாங்கள் இதே நேரம் நாங்கள் கையளித்த இந்த மகஜரில் கூட இந்த வசனம் இருக்கிறது. The Tamil people's aspiration for meaningful self-governments within a united Sri Lanka require a durable constitutional framework. இதில் ஒரு நீடித்து நிலைக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்டமைப்பு, அரசியல் அமைப்பு வேணும் என்றதை சரி, including full implementation of the 13th Amendment. அதிலே அதுக்குள்ளே 13வது திருத்தத்தை அமுலாக்கத்தில் உள்ளடக்கப்பட்ட ஒரு அரசியல் கட்டமைப்பு வேண்டும் என்பதை நாங்கள் தெளிவாகவே அந்த கடிதத்திலே சொல்லியிருந்தோம். ஆகவே கஜேந்திரகுமார் தான் தான் தனியாக சமஷ்டி பேசின என்றது மிக தவறான, அவர் நாங்கள் பொய் சொல்கிறோன்னு சொன்ன மாதிரி சொல்லியிருக்கிறார். நாங்கள் பொய் சொல்லல, நான் இப்பொழுது உண்மை பேசுகிறேன். இதே நேரம் எங்களுடைய உறுப்பினர்கள் அந்த பங்கு பெற்றின முக்கியமானவர்கள் என்னோட தொடர்பு கொண்டு சொன்னார்கள், நீங்கள் தான் இதை பேசினவர்கள், ஆனபடியால் நீங்கள் இதை ஊடகங்களுக்கு தெளிவுபடுத்துமாறு கோரியிருக்கிறார்கள். அப்போ இந்த உண்மையாக நாங்கள் அந்த இதில் சமஷ்டியை, அதாவது மாகாண சபை தேர்தலை வலியுறுத்துறோம். ஏன்னா அதுதான் எங்களுடைய சந்திப்பினுடைய அடிப்படை நோக்கம். அதை முதல் வலியுறுத்தி, அடுத்தது எங்களுடைய இலக்கு, நான் அது சொன்னேன் அவர்களுக்கு, நீங்கள் அது உங்களுடைய, மற்றது எங்களுடைய இலக்கு ஒரு சமஷ்டி கட்டமைப்பு, அதனுடைய அடைவதற்கான இந்தியாவினுடைய ஆதரவு தேவை என்று நான் சொன்னேன். We want your support for that. அது மட்டுமல்ல, உங்களுடைய ஆதரவு சர்வதேச ரீதியாக நாங்கள் இதை அடைவதற்கான, இதை முன்னெடுப்பதற்கான உங்களுடைய ஆதரவு தேவை. அதிலும் நீங்கள் அந்த சர்வதேச சமூகங்களினுடைய ஆதரவை பெற்றுத்தர வேண்டிய தேவையும் உங்களுக்கு உள்ளது. அதை நாங்கள் எதிர்பார்க்கிறோம் என்றது கூட சமஷ்டி சம்பந்தமாக சொல்லுகிற பொழுது நான் ஜெய்சங்கருக்கு சொல்லியிருக்கேன். நான் இப்போது பகிரங்கமாக பேசுகிற பொழுது இந்த கருத்துக்கள் தனியாக இங்கே வராது. உங்களுடைய ஊடகங்களை வர கருத்துக்கள் நிச்சயமாக இந்திய தரப்பு பார்க்கும். நான் சொல்கிறது பொய் என்றால் அவர்கள் இதை மறுதளிப்பார்கள். ஆனால் ஒரு சுமூகமாக இந்த கலந்துரையாடல் மிக சுமூகமாக நடைபெற்றது. நாங்கள் சொன்ன கருத்தையும் அவர் கேட்டுக்கொண்டார். சில பேர் கேட்கிறார், அவர் என்ன சொன்னார், அவர் என்ன சொன்னார் என்று. ராஜதந்திரத்தில் எல்லாவற்றிற்கும் பதில் அளிப்பது இல்லை. சிலதை கவனத்தில் கொள்வார்கள், சிலது செய்வார்கள், சிலது அமுல் செய்வார்கள். இதெல்லாம் நடைமுறைகள் இருக்கிறதா தெரியுமாங்க. ஆனால் சில சமயங்களிலே அவர்களுடைய உடம்பு அல்லது மொழியியல் உடலியல் பற்றிகளே நாங்கள் காவல்க்கலாம். இப்போ மாகாண சபை விடயத்தை பொறுத்தவரையில் அவர் ஓமண்டாரா இல்லையண்டாரா, இல்லையன்னு சொன்னால் நடக்க இயலாது அல்லது என்று என்று கருத்துக்கள் சொல்லப்படுவதில்லை. ஆனால் உண்மையாக நடந்தது உங்களுக்கு என்ன சொன்னார் என்று அவர் கேட்டவர். அப்போ நாங்கள் சொன்னோம் 2024 அடுத்த வருஷம் என்று சொன்னார்கள். 2024 அடுத்த வருஷம் என்று 25 முடிஞ்சுது. ஆனால் இப்பொழுதும் அடுத்த வருஷம் என்றார்கள். அது 26 நடக்கும்ன்றது தெரியாது. அதுதான் நடக்க, அது வலியுறுத்துறோம். அப்போ அடுத்த வருஷம்ன்றது டிசம்பர் வரையில் போகலாம்ன்ற ஒரு கருத்தை நாங்கள் சொன்னதான் அவர் oh next year up to end of டிசம்பர்ன்றது உண்மை, அதை நாங்கள் ஒத்துக்கொள்ளலாம். ஆனால் நாங்கள் வலியுறுத்தி அவர் இல்லை இல்லை நான் செய்ய மாட்டேன், இப்போ சுனாமி வந்துட்டு இல்லாட்டி டித்வா புயல் வந்துட்டுன்னு அவர் ஒன்றும் சொல்லலை. பாதிப்புகள் பற்றி பேசினோம், நிவாரணங்களை பேசினோம், தாங்கள் நிவாரணம் அளிக்கிறதை பற்றி சொன்னார்கள், என்ன உதவி செய்கிறதை பற்றி சொன்னார்கள். ஓ, தாங்கள் எவ்வளவு தூரம் 450 பில்லியன் தொடர்பான டொலர்ஸ்கள் தொடர்பான விடயங்களை சொன்னார்கள். அதெல்லாம் தெளிவு பண்ணு. ஆனால் சமஷ்டியை பற்றி நாங்கள் ஒரு சமஷ்டி கட்சியை சார்ந்தவர்கள். நாங்கள் பேசுகிற பொழுது அனுரகுமார திசாநாயக்கிட்ட போகிறதே பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கிறதே நான் இதை சொல்லித்தான் ஆரம்பித்தேன். அதே தான் அதே இந்த விடயத்தில் பின்னால் தான் இதை நான் சொன்னேன். ஏனென்றால் நாங்கள் போனது முக்கியமாக அது கஜேந்திரகுமாருக்கு ஒருவேளை பிரதேச மாகாண சபை முறைமை அல்லது 13 கொஞ்சம் இலங்கமாக இருந்தாலும் அவையில் வேண்டாம், ஒற்றி ஆட்சி ஒற்றி ஆட்சிக்குள்ளே அடங்கு, ஒற்றி ஆட்சிக்குள்ளே அடங்க எல்லாரும் போய் நிற்கிறோம், சத்திய பிரமாணம் எடுத்து போட்டு ஒற்றி ஆட்சி ரெட்டி ஆட்சி அது வேறு விஷயம். ஒற்றி ஆட்சிக்கெல்லாம் முடங்கி போம் என்று சொல்லி போட்டு அப்படியானாக்கள் தேர்தலில் கேட்கறதுக்கு தேர்தலுக்கு போவோம். என்ன அது வந்து ஒரு ஒரு செல்ஃப் கான்ட்ராடிக்டரி, சுய முரண்பாட்டோட ஒரு கருத்து. நான் வேண்டாம் வேண்டாம் பேருந்து கேட்கறது தேர்தலில் கேட்பீர்கள் என்றால் இல்லை என்ற பதில் அதில் ஏதோ ஒரு பேட்டியில் காண்டிபன் அவர்களும் சொன்னதை பார்த்தேன், கஜேந்திரகுமார் அவர்களும் அதை வழுக்கி போட்டு சில நேரம் இன்னொரு பேட்டியில் பார்த்து நாங்கள் கேட்போம். ஏனென்றால் அது வேறு யாரும் புளியானாக்கள் அதுக்குள்ள வந்துடக்கூடாதான். சரி, புளியானாக்கள் வரையில்லைன்னா சரியானாக்கள் என்று எங்களை கருதா நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாமே. அதை விட்டுட்டு நீங்கள் அதுக்காக வேண்டாம் நீங்கள் புளியானா நீங்கள் போட்டியிட வேணும், எது தேவை? ஏனென்றால் உங்களுடைய ஆக்களுக்கு பதவி தேவை, அதை வச்சுக்கொள்ளலாம், பிரச்சனை கேட்க வேணாம் நான் சொல்லலை. ஆனால் அது நான் கேட்க போகிறோம், மாணவ ஏற்றுக்கொண்டு கேளுங்களேன். அப்போ எங்கே கேட்குற எங்களை கொச்சப்படுத்தக்கூடாது. நாங்கள் மாகாண சபை முறைமைதான் எங்களுடைய தெரிவண்டோ அது திருப்தி என்றோ அதை முழுமையாக நாங்கள் தீர்வாக ஏற்றுக்கொள்கிறோம் என்றோ தமிழரசு கட்சியோ ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோ எந்த காலத்திலும் செய்யலை. இதில் குறைவாக சில முரண்பாட கருத்துக்கள் நாங்கள் கலந்த காலத்தில் செய்திருக்கலாம். இந்த விடயத்தில் நாங்கள் ஒரு காலம் அந்த நிலைப்பாடு எடுக்கலை. இப்போ அதை நோக்கிய பயணம் இருக்கிறது. ஆகவே இந்த கஜேந்திரகுமார் அவர்களுடைய இந்த கருத்து, இந்த முன்வைப்பு உண்மைக்கு புறம்பானது. நான் தெளிவாக மிக பொறுப்போடு சொல்கிறேன். நான் இப்போ ஊடகத்துக்கு உங்களை கேட்டுக்கொள்வது, இது என்னோட பங்கு பற்றிய ஏனைய 7 பேர் 6 பேர் இருக்கிறார்கள். அவர் ஒவ்வொருத்தர் ஒரு ஸ்ரீதரன் இருக்கிறார், சித்தார்த்தன் இருக்கிறார், செல்லம் இருக்கிறார், சுரேஷ் இருக்கிறார். இப்படி நீங்கள் கேட்டு பாருங்க, ஒவ்வொரு நேரம் கேளுங்க. இது ஒன்று சமஷ்டியை பற்றி நாங்கள் பேசியிருந்தாங்களா? சிவஞானம் பேசியிருந்தான், அதான் பேசியிருந்தான். அது அது கேட்டு நீங்கள் கேட்டு இதை உறுதிப்படுத்தி மக்களுக்கு தெளிவுபடுத்த வேணும். உண்மையை பேசலாம், ஆனால் உண்மைக்கு புறம்பாக பேசுகிறது நாகரிகமும் அல்ல, அரசியல் நாகரிகமும் இல்லை. ஆகவே இது மக்கள் இதை புரிந்து கொள்ள வேணும் என்றதுதான் என்னுடைய கோரிக்கை. நாங்கள் முறையான எங்களுடைய தேவைகளை ஜெய்சங்கர் அவர்களுக்கு தெளிவாக முன்வைத்திருக்கிறோம். நாகரிகமாக ராஜதந்திர முறைகளுக்கு அமைய நாங்கள் இந்த கருத்துக்களை முன்வைத்திருக்கிறோம். அவர்கள் சிலதை கவனத்தில் கொள்வார்கள், சிலதை செய்யாவிடுவார்கள். அது அவர்களுடைய உரிமை. சொல்ல வேண்டியது எல்லாவற்றையும் சொல்லி இருக்கிறோம். சமஷ்டி என்கிற கொள்கை என்றும் அதுக்கு இந்தியா எங்களுடைய கோட்பாடை முன் செல்வதற்கு ஆதரவு தர வேண்டும் என்றதையும் நாங்கள் சொல்லியிருக்கிறோம் என்பதை மீண்டும் நான் வலியுறுத்த விரும்புகின்றேன். ஜெய்சங்கரை பொறுத்தவரையில் இது பாடி லாங்குவேஜோடு சொல்லக்கூடியதுதான். அந்த கருத்தை அவர் கிரகித்து கொண்டார் என்பது என்னுடைய ஊகம். ஆனால் அதுக்கு மேலே இப்பொழுது என்ன செய்யக்கூடிய தேவை இல்லைன்னா, மாகாண சபை தேர்தல் சம்பந்தமான விடயத்தில் அவர் கேட்டு அறிந்தவர். நாங்கள் இதை சொல்லி இருக்கிறோம். ஆகவே அவர் எந்த அளவுக்கு அதை அவர் அதில் கமிட் பண்ண இல்லை. அதாவது இதை தான் செய்வன். அவர் ஒரு அமைச்சர், ஒரு அரசாங்கம் சார்ந்தவர். இப்படியான ஒரு முக்கியமான விடயத்தில் இன்னொரு நாட்டு அரசாங்கத்தோடு தொடர்புடைய விடயங்கள். ஆகவே அது பற்றி அவர் என்னுடைய அனுமானம் அந்த எங்களுடைய கோரிக்கையை கவனத்தில் கொண்டார் என்பதை அவருடைய பாடி லாங்குவேஜ் காட்டியது. ஆனால் அவர் வெளிப்படையாக எதுவுமே சொல்ல இல்லை. நான் நினைக்கிறேன் சொல்லாமல் விடுறது அவருடைய ராஜதந்திர நடைமுறை என்று நான் நினைக்கிறேன். முறையில் அவரை கட்சியிலிருந்து நீக்குவதாக அவருக்கும் அறிவித்து அந்த நீக்குதல் சம்பந்தமாக முல்லைத்தீவு தெரிவட்டாட்சி உத்தியோகத்தர்களுக்கும் அறிவித்தல் வழங்கியிருக்கிறோம். ஆகவே அவர் இப்பொழுது எங்களுடைய கட்சியில் இல்லை, உறுப்பினராக இல்லை.